PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒவ்வொரு அடியும் இடி மாதிரி விழுந்த கேப்டனோட ஆக்ஷனான ஒரு 8 திரைப்படங்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக நிறைய திரைப்படங்கள் இருக்குது. ஒரு 8 திரைப்படங்கள் என்னென்ன திரைப்படம் என்று பார்க்கலாம். முதல் திரைப்படமாக சேதுபதி IPS. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் பி வாசு. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், மீனா பலர் நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படங்க. இந்த திரைப்படத்தை மாதிரி ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் எந்த திரைப்படமும் இருக்காது. ஒரு பிரபலமான பேசப்படும் அளவுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் AVM ப்ரொடக்ஷனில் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். ஃபைட்டு ஒன்று ஒன்றும் ஒரு மாசாக இருக்கும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட 174 திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். இன்ட்ரோடக்ஷன் சீன்லேயே கேப்டன் விஜயகாந்த் அவரை பார்த்திங்கன்னா அந்த பைக்கில் வர சீனு மிரள வச்சிருப்பார். வந்து அந்த பாம்பை பிடிச்சி திரும்ப மேலே தூக்கி போடுவார். அதோட இந்த குகையில் போடுற ஃபைட்டாக இருக்கட்டும், கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஒவ்வொரு ஃபைட்டும் பிளேட் ஃபைட்டு கிளைமேக்ஸில் பார்த்திங்கன்னா அது ஒரு பிரமாதமாக இருக்கும். அந்த அளவுக்கு சிறப்பாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிச்சிருப்பார். சேதுபதி IPSல மிரட்டி விட்டுருப்பார். ஒவ்வொரு ஃபைட் சீனும் பார்த்திங்கன்னா பிரமாதமாக இருக்கும். அந்த சண்டை காட்சியெல்லாம் பார்க்கும்போது ரசிப்பதற்கு பிரமாதமாக இருக்கும். வில்லன் அவர்களை தோற்றத்தை பொறுத்த வரைக்கும் காசாகான் அவர்களை புரட்டி போட்டு எடுக்கிற ஒவ்வொரு சீனும் ஒரு சூப்பர் திரைப்படம், ஆக்ஷன் கலந்த. அடுத்த திரைப்படமாக பெரிய மருது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பரான ஒரு திரைப்படம். இளையராஜா இசையில் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே விஸ்வநாத ராமமூர்த்தி அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியிருப்பார். ஒரு திண்டுக்கலை சார்ந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரஞ்சிதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ஒரு விறுவிறுப்பான ஒரு கிராமத்து கதை சார்ந்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர் படத்தோட ஆக்ஷன் ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்திங்கன்னா ஃபைட் சீன் பிரமாதமாக இருக்கும். அதுவும் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் போய்ட்டு அந்த 2 பேரையும் புரட்டி போட்டு அடிக்கிற சீனாக இருக்கட்டும், பொன்னம்பலம் அந்த அப்படியே வண்டியில் வந்து நிற்பாப்புல, பொன்னம்பலத்தை அப்படியே அந்த சட்டரை சுழட்டிட்டு வா நான் வீரனா இல்லையான்னு பார்க்கலாங்கிற அந்த சீனும் மிகப்பெரிய ஒரு பேசப்படும் அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம் தான் பெரிய மருது திரைப்படம். இந்த திரைப்படத்திலும் புரட்டி போட்டு எடுத்திருப்பார். பொன்னம்பலத்திலிருந்து அவரோட நண்பன் கதையாக எடுக்கப்பட்ட திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தையும் பார்த்திங்கன்னா பிரமாதமாக ரசிகர்கள் கொண்டாடினாங்க. பட்டையை கிளப்புற அளவுக்கு வேறு லெவலில் ஃபைட் சீனு ஒவ்வொரு சீனும் இடியும் அடியும் மாதிரி இருக்கும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பெரிய மருதில் பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தரம் தாழாமல் சூப்பராக நடிச்சிருப்பார். இப்படி ஒரு மாசான ஒரு திரைப்படத்தை நம்ம பார்க்க முடியுமான்னு தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு திரைப்படம். அடுத்த திரைப்படமாக மாநகர காவல். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை தியாகராஜன் அவர்கள் இயக்கியிருப்பார். சுமன், கேப்டன் விஜயகாந்த், லட்சுமி, ஆனந்த்ராஜ் போன்ற இருப்பாங்க. படத்தோட ஃபைட் சீன் ஒரு சைட்னா பார்த்தீங்கன்னா ஆனந்த்ராஜை விரட்டி விரட்டி போடுறது, அந்த மொட்டை சீனு காருக்கு அடியில் போயிட்டு அப்படியே லெக் ஃபைட் அடிப்பார் கேப்டன் விஜயகாந்த். சுழட்டி சுழட்டி அடிக்கிற சீனு ஒன்றும் வேறு லெவலில் கொண்டாடப்படும். அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் 175 நாள் தேட்டரில் ஓடி ரணகலமான ஒரு அதிரடியான இடிமுழக்கம் கொண்டாடப்பட்ட ஒரு திரைப்படம் தான் மாநகர காவல். மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் கிட்டு. கிளைமேக்ஸில் கேப்டனோட ஃபைட்டு மிரள வச்சுருப்பார். பொன்னம்பலத்தோட அந்த சுற்றி நின்று அடிக்கிற ஃபைட் சீனை பார்க்கணும், சூப்பராக இருக்கும். இந்த திரைப்படத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபைட் சீனு இந்த திரைப்படத்தில் பிரமாதமாக இருக்கும். மசூதிக்குள்ளே வச்சு அடிக்கிற சீனாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு பிரமாதமான சீன்கள் தான் இந்த திரைப்படத்தில் இருக்கும். பொதுவாக ஒவ்வொரு திரைப்படத்திற்கும் ஒரு ஒரு இது இருக்கும். ஆனால் மாநகர காவலை பொறுத்த வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் போலீஸ் அதிகாரியாக நடிச்சிருப்பார்.
படம் ஒரு பிரமாதமான ஒரு ஹிட் திரைப்படம். அதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா அடுத்த திரைப்படமாக ஆனந்த் ராஜ். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சூப்பராக நடிச்சிருப்பார். போலீஸ் கதாபாத்திரம் போல தான் ஒரு விறுவிறுப்பான ஒரு ஆக்ஷன் சீக்வன்சி. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ரவி அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியிருப்பார். படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம். கௌதமி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் ரசிகர் பட்டாங்க நடிச்சிருப்பார். கேப்டனோட கேரக்டர் நண்பனாக எடுக்கப்பட்ட ஒரு சூப்பர் திரைப்படம் மன்சூர்லியா. இந்த திரைப்படத்தில் fight and scene full and full பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் பொன்னம்பலத்துக்கு பார்த்தீங்கன்னா அடித்து சுழட்டி அடிக்கிற ஃபைட்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்கும். கிளைமேக்ஸ் காட்சியிலையாக இருக்கட்டும், அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்த திரைப்படமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு திரைப்படத்தில் இந்த மாதிரி ஒரு ஃபைட் இருக்காது. பொன்னம்பலத்தை அடிக்கிற அடியை பார்த்தீங்கன்னா கேப்டனுக்கு தான் அதிகமான அடி விழும். அந்த அடி உண்மையிலே விழுந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மயங்கி ஹாஸ்பிட்டலில் இருந்தார் இருந்துட்டு இந்த படம் வர டயத்தில் அப்படி ஒரு அடி கேப்டன் விஜயகாந்த் விழுந்துட்டு கேப்டனும் புரட்டி போட்டு எடுப்பார். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம் தான் ஆனந்த்ராஜ். பட்டி தொட்டியான கலைக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு, பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல வசூல் கொடுத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம், சூப்பர் திரைப்படம். கேப்டனோட கேரக்டர் அந்த கையை வைப்பார், தலைவலிக்கு உடனே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த கையை. இந்த திரைப்படத்தை மாதிரி ஆக்ஷன் எங்கேயும் இருக்காது. அடுத்த திரைப்படமாக தாயகம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ரமேஷ் அவர் இயக்கத்தில் வந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் அருண் பாண்டியன், கேப்டன் விஜயகாந்த் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். நெப்போலியன், அருண் பாண்டியன் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸான ஒரு சூப்பர் திரைப்படம். மன்சூர் அலி அவர்கள் வில்லனாக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா இன்ட்ரோடக்ஷன் சீனில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புரட்டி போடுவார். ஒரு ஒரு ஆக்ஷன் சீனும் பிரபலமாக இருக்கும். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மன்சூர் அலி அவர்கள் கெட்டப்பே இந்த படத்தில் சேஞ்ச் ஆகியிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஆக்ஷன் கலந்த தாயகம் ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். ரஞ்சிதா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி மிகப்பெரிய ஒரு ஹிட் திரைப்படம். இந்த திரைப்படமும் ஆக்ஷன் சீக்வன்சி படத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன்ஸ் பயங்கரமாக இருக்கும். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த கோட்டு ஒவ்வொரு வசன சீனாக இருக்கட்டும், அந்த காஷ்மீரும் மாமே மச்சான் என்கிற வசனமும் சிறப்பாக இருக்கும். படத்தோட கன் எடுத்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இப்போ இருக்கிற திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே கிராபிக்ஸில் எடுக்கிறாங்க. அப்போலாம் பார்த்தா ரியலாக எடுக்கப்பட்ட திரைப்படம். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு. ஆக்ஷன் சீக்வன்சி ஒவ்வொரு இடத்துலையும் ஃபைட் சீன் மிரள வச்சிருப்பார் கேப்டன் விஜயகாந்த். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு திரைப்படம் தான் தாயகம் திரைப்படம். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி. அதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா புலன் விசாரணை RK Selvamani இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படமும் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சரத்குமார் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ரூபினி. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஆக்ஷன் சீக்வன்ஸில் சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம். ஆனந்தராஜ் அவர்களை பொதுவாக பார்த்தீங்கன்னா கேப்டனோட நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்திலே ஆனந்தராஜ் அவர்களை புரட்டி போட்டு எடுப்பார். அந்த அளவுக்கு மாசான ஒரு திரைப்படம் தான் புலன் விசாரணை. பட்டி தொட்டியெல்லாம் கலைக்கு ஒரு ஆக்ஷன் சீக்வன்சி. கிளைமேக்ஸ் காட்சியில் பார்த்தீங்கன்னா சரத்குமார் அவர்களுக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் ஃபைட் சீனு சொலாவாக இருக்கும். சூப்பரான ஒரு ஃபைட் சீனு. கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் புரட்டி போட்டு எடுப்பார். புலன் விசாரணையில் ஒரு மிரள வைக்கிற அளவுக்கு திரைப்படமான இந்த திரைப்படம். இந்த திரைப்படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலைக்கு மிகப்பெரிய ஒரு ஹிட். அதிரடியிலே ஒரு பிரமாதமான ஒரு அதிரடி திரைப்படமாக கிளைமேக்ஸில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் இவங்களுக்கும் இருக்கும் போன்ற பலர் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படத்தை மாதிரி எந்த ஒரு திரைப்படமும் அமையாது. 175 நாள் திரையரங்கில் ஓடி பட்டாசு வெடி கொளுத்துற போகிற பிரமாதமான ஒரு ஆக்ஷன் அதிரடி ஆக்ஷன் தீப்பொறி திரைப்படம். அதனைத் தொடர்ந்து அடுத்த திரைப்படமாக பரதன், புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த், பானுப்பிரியா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க.
இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு action sequence, full and full and பார்த்தீங்கன்னா ஒரே ஆக்ஷன் சீக்வன்சி. இந்த திரைப்படம் திரையரங்கில் 100 நாள் ஓடி இருக்கும். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் 108 கட்ஸுக்கு மேலே நடனம் ஆடியிருப்பார். பிரபுதேவா அந்த நடனத்தை சொல்லியிருப்பார். தமிழ் சினிமாவிலே யாரும் அப்படி நடிச்சிருக்க முடியாது அந்த அளவுக்கு. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பில்டிங் பில்டிங்காக தாண்டி ஃபைட் பண்ணுவார். திரும்ப பார்த்தீங்கன்னா அந்த அவங்க அண்ணனை பார்க்குறதுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் போவார். அங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபைட்டு புரட்டி போட்டு எடுப்பார். ஒவ்வொரு சீனும் அடிக்கிற அடியில் பார்த்தீங்கன்னா தும்சம் பண்ணுவார். அந்த அளவுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் Bharathan full and full and action sequence திரைப்படம் என்பது இந்த பரதன் திரைப்படம் தான். கேப்டன் அவர்களின் சென்டிமெண்ட்டாக போன்ற பலர் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு சென்டிமெண்ட் இருக்கும். சூப்பர் திரைப்படங்க. திரும்ப திரும்ப பார்க்கறது வரைக்கும் ஒரு அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு பாசம் எப்படி இருக்குமோ, அண்ணனை கொன்றுவாங்க. எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களும் கேப்டன் விஜயகாந்தும் இணைஞ்சு நடித்த திரைப்படம் இந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படம் மெகா ஹிட்டு, மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸில் சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய மிகப்பெரிய ஆக்ஷன் சீக்வன்சி. அடுத்த திரைப்படமாக கேப்டன் பிரபாகரன் 1991 RK Selvamani இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ஆக்ஷன் சீக்வன்சி சொல்லவே வேண்டாம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திறமையாக நடிச்சிருப்பார். ரொம்ப ரிஸ்க் எடுத்து இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் சீக்வன்சி திரைப்படம் என்பது இந்த திரைப்படம் தான். RK Selvamani, Mansoor Ali அவர்கள் தன்னோட வில்லத்தனத்தை புரட்டி போட்டு எடுத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் கிளைமேக்ஸில் அடிக்கிற அடியை பார்க்கணும். கேப்டன் அந்த ஒரு கையை அப்படி வச்சிருப்பார். கேப்டனுக்கு பொதுவாக ஃபைட் சீனில் அந்த கை இறங்கிரும். இறங்குனாலும் கேப்டன் அடிக்கிற அந்த லெக் ஃபைட்டு யாரும் அடிக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா 364 திரையரங்கில் ஓடி ஆக்ஷன் சீக்வன்ஸில் சூப்பரான ஒரு திரைப்படம் என்பது இந்த திரைப்படம் தான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் ஒரு மாசான ஒரு கதைகளம் கொண்ட ஒரு சூப்பர் திரைப்படம் என்பது இந்த திரைப்படம் தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ஒரு மாச திரைப்படம். இந்த திரைப்படமும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 300 நாள் திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். ஆக்ஷனில் full and full and action sequence கொண்ட ஒரு சூப்பர் திரைப்படம் இந்த திரைப்படம் தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய திரைப்படங்கள் இருக்குது. குறிப்பாக நாம் நிறைய திரைப்படங்களை பார்த்துருக்கோம். இந்த கேப்டன் பிரபாகரனை போகிற மற்ற திரைப்படங்கள்லாம் அமையாது. இந்த திரைப்படமும் ஆக்ஷனில் புரட்டி போட்டு எடுத்திருப்பார். இன்ட்ரோடக்ஷனில் பார்த்தீங்கன்னா பொன்னம்பலம் அவர்கள்லாம் புரட்டி எடுத்திருப்பார். அந்த அளவுக்கு மாச திரைப்படம்.
ஒவ்வொரு அடியும் இடி மாதிரி இருக்கிற கேப்டன் திரைப்படங்களை நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.